சரித்திரம் அதிகாரம் நான்கு அப்பொழுது தேமானியனாகிய எலிபாஸ் பிரதியுத்தரமாக நாங்கள் உம்முடனே பேசத் துணிந்தால் ஆயாசப்படுவீரோ ஆனாலும் பேசாமல் அடக்கிக் கொள்ளத்தக்கவன் யார் இதோ நீர் அநேகருக்கு புத்தி சொல்லி இழைத்த கைகளை திடைப்படுத்தினீர் விழுகிறவனை உம்முடைய வார்த்தைகளால் பண்ணி தள்ளாடுகிற முழங்கால்களை பலப்படுத்தினீர் எப்பொழுதோ துன்பம் உமக்கு நேரிட்டபடியினால் ஆயாசப்படுகிறீர் அது உம்மை தொட்டதினால் கலங்குகிறீர் உம்முடைய தேவபக்தி உம்முடைய உறுதியாயும் உம்முடைய வழிகளின் உத்தமம் உம்முடைய நம்பிக்கையாயும் இருக்க வேண்டியதல்லவோ குற்றமில்லாமல் அழிந்தவன் உண்டோ சன்மார்க்கர் அதமண்ணப்பட்டது எப்போ இதை நினைத்துப் பாரும் நான் கண்டிருக்கிறபடி அநியாயத்தை உழுது தீவினையை விதைத்தவர்கள் அதையே அறுக்கிறார்கள் தேவனுடைய சுவாசத்தினாலே அவர்கள் அழிந்து அவருடைய நாசியின் காற்றினாலே நிர்மூலமாக்குகிறார்கள் சிங்கத்தின் கிர்ச்சிப்பும் துஷ்ட சிங்கத்தின் முழக்கமும் அடங்கும் பால சிங்கங்களின் பற்களும் தகர்ந்து போம் கிளச்சிங்கம் இல்லாமையால் மாண்டுபோம் பாலசிங்கங்கள் சிதறண்டு போம் இப்போதும் ஒரு வார்த்தை என்னிடத்தில் ரகசியமாய் அறிவிக்கப்பட்டது அதனுடைய மெல்லிய ஓசை என் செவியில் விழுந்தது மனுஷர் மேல் அயர்ந்த நிற்த்திரை இறங்குகையில் ராத்தரிசனங்களில் பலவித தோற்றங்கள் உண்டாகும் போது திகிலும் நடுக்கமும் என்னை பிடித்தது என் எலும்புகளெல்லாம் நடுங்கினது அப்பொழுது ஒரு ஆவி என் முகத்துக்கு முன்பாக கடந்தது என் உடலின் மயிர் சிலிர்த்தது அது ஒரு உருப்போல என் கண்களுக்கு முன் நின்றது ஆனாலும் அதன் ரூபம் என்னதென்று விளங்கவில்லை அமைதல் உண்டாயிற்று அப்பொழுது நான் கேட்ட சத்தமாவது மனுஷன் தேவனை பார்க்கிலும் நீதிமானாயிருப்பானோ மனுபுத்திரன் தன்னை உண்டாக்கினவரை பார்க்கலும் சுத்தமாயிருப்பானோ கேளும் அவர் தம்முடைய பணிவிடைக்காரரிடத்தில் நம்பிக்கை வைப்பதில்லை தம்முடைய தூதரின் மேலும் புத்திஇனத்தை சுமத்துகிறாரே புழுதியில் அஸ்திபாரம் போட்டு மண் வீடுகளில் வாசம் பண்ணி பொட்டுப்பூச்சியால் அறிக்கப்படுகிறவள் மேல் அவர் நம்பிக்கை வைப்பது எப்படி காலை முதல் மாலை வரைக்கும் மடிந்து கவனிப்பார் இல்லாமல் நித்திய அழிவடைகிறார்கள் அவர்களில் இருக்கிற அவர்களுடைய மேன்மை போய்விடும் அல்லவோ ஞானமடையாமல் சாகிறார்களே என்று சொன்னான் அதிகாரம் ஐந்து இப்போது கூப்பிடும் உமக்கு உத்தரவு கொடுப்பார் உண்டோ பார்ப்போம் பரிசுத்தவான்களில் யாரை நோக்கி பார்ப்பீர் கோபம் நிர்மூடனைக் கொல்லும் பொறாமை அதம் பண்ணும் நிர்மூடன் ஒருவன் வேரூன்றுகிறதை நான் கண்டு உடனே அவன் வாசஸ்தலத்தை சபித்தேன் அவன் பிள்ளைகள் ரட்சிப்புக்கு தூரமாகி தப்புவிப்பார் இல்லாமல் வாசலிலே நொறுக்கப்பட்டார்கள் பசித்தவன் அவன் விளைச்சலை இருந்து பறித்துத் தின்றான் பரிகாரன் அவன் ஆஸ்தியை விழுங்கினான் தீங்கு புழுதியிலிருந்து உண்டாகிறதும் இல்லை வருத்தம் மண்ணிலிருந்து முளைக்கிறதும் இல்லை அக்னி பொறிகள் மேலே பறக்கிறது போல மனுஷன் வருத்தம் அனுபவிக்க பிறந்திருக்கிறான் ஆனாலும் நான் தேவனை நாடி என் நியாயத்தை தேவனிடத்தில் ஒப்புவிப்பேன் ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார் தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து தூக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார் அவர் பூமியின் மேல் மலையை பண்ணி வெளிநிலங்களின் மேல் தண்ணீர்களை வருவிக்கிறார் தந்திரக்காரரின் கைகள் காரியத்தை முடிய நடத்தக்கூடாதபடிக்கு அவர்களுடைய உபாயங்களை அவர் அபத்தமாக்குகிறார் அவர் ஞானிகளை அவருடைய தந்திரத்திலே பிடிக்கிறார் திரியாவரக்காரரின் ஆலோசனை கவிழ்க்கப்படும் அவர்கள் பகற்காலத்திலே அந்தகாரத்துக்குள்ளாகி மத்தியான வேளையிலே இரவில் தளவுகிறது போல தளவித்திருக்கிறார்கள் ஆனாலும் எளியவனை அவர்கள் வாயில் இருக்கிற பட்டயத்துக்கும் பலவானின் கைக்கும் விலக்கி ரட்சிக்கிறார் அதனால் தரித்திரனுக்கு நம்பிக்கை உண்டு தீமையானது தன் வாயை மூடும் இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாய்க்கேவான் ஆகையால் சர்வ வல்லவருடைய சிற்சையை அற்பமாக எண்ணாதிரும் அவர் காயப்படுத்தி காயம் கட்டுகிறார் அவர் அடிக்கிறார் அவருடைய கை ஆற்றுகிறது ஆறு இக்கட்டுகளுக்கு உம்மை நீங்களாக்குவார் ஏழாவதிலும் பொல்லாப்பு உம்மை தொடாது பஞ்சகாலத்திலே அவர் உம்மை மரணத்துக்கும் யுத்தத்திலே பட்டயத்தின் வெட்டுக்கும் விலக்கி மீட்பார் நாவின் சவுக்குக்கும் மறைக்கப்படுவீர் பாலாக்குதல் வரும்போதும் பயப்படாமல் இருப்பீர் பாலாக்குதலையும் பஞ்சத்தையும் பார்த்து நகைப்பீர் காட்டு மிருகங்களுக்கும் பயப்படாமல் இருப்பீர் வெளியின் கல்லுகளோடும் உமக்கு உடன்படிக்கை இருக்கும் வெளியின் மிருகங்களும் உம்மோடே இருக்கும் உம்முடைய கூடாரம் சமாதானத்தோடு இருக்க காண்பீர் உம்முடைய மாசஸ்தலத்தை விசாரிக்கும்போது குறைவை காணமாட்டீர் உம்முடைய சந்தானம் பெருகி உம்முடைய சந்ததியார் பூமியின் பூண்டுகளைப் போல இருப்பார்கள் என்பதை அறிந்து கொள்வீர் தானியம் ஏற்ற காலத்தில் அம்பாரத்தில் சேருகிறது போல முதிர் வயதிலே கல்லறையில் சேருவீர் இதோ நாங்கள் ஆராய்ந்து அறிந்தது இதுதான் காரியம் இப்படி இருக்கிறது இதை நீர் கேட்டு உமக்கு நன்மை உண்டாக அறிந்து கொள்ளும் என்றான் அதிகாரம் ஆறு யோபு பிரதியுத்திரமாக என் சஞ்சலம் நெருக்கப்பட்டு என் நிர்பந்தம் எல்லாம் தராசிலே வைக்கப்பட்டால் இருக்கும் அப்பொழுது அது கடற்கரை மணரைப் பார்க்கிலும் இருக்கும் ஆகையால் என் துக்கம் சொல்லி முடியாது சர்வ வல்லவரின் அம்புகள் எனக்குள் தைத்திருக்கிறது அவைகளின் விஷம் என் உயிரைக் குடிக்கிறது தேவனால் உண்டாகும் பயங்கரங்கள் எனக்கு முன்பாக அணியணியாய் நிற்கிறது புல் இருக்கிற இடத்திலே காட்டுக்களதை கத்துமோ தனக்கு தீவனம் இருக்கிற இடத்திலே எருது கதருமோ இல்லாத பதார்த்தத்தை உப்பில்லாமல் சாப்பிடக்கூடுமோ முட்டையின் வெள்ளைக்கருவில் சுவை உண்டோ உங்கள் வார்த்தைகளை என் ஆத்மா தொடமாட்டேன் என்கிறது அவைகள் அரோசிகமான போஜனம் போல் இருக்கிறது ஆ என் மன்றாட்டு எனக்கு அருளப்பட்டு நான் வாஞ்சிப்பதை தேவன் எனக்கு தந்து தேவன் என்னை நொறுக்க சித்தமாய் தம்முடைய கையை நீட்டி என்னை துண்டித்து போட்டால் இருக்கும் அப்பொழுதாவது எனக்கு ஆறுதல் இருக்குமே அப்பொழுது என்னை தப்பவிடாத நோவிலே மறத்திருப்பேன் பரிசுத்தருடைய வார்த்தைகளை நான் மறைத்து வைக்கவில்லை அவர் என்னை தப்பவிடாராக நான் காத்துக்கொண்டிருக்க என் பலன் எம்மாத்திரம் என் ஜீவனை நீடித்திருக்க பண்ண என் முடிவு எப்படிப்பட்டது என் பலன் கற்களின் பலனோ என் மாம்சம் வெண்கலமோ எனக்கு உதவியானது ஒன்றும் இல்லையல்லவோ சகாயம் என்னை விட்டு நீங்கிற்றே உபாதிக்கப்படுகிறவனுக்கு அவனுடைய சிநேகிதனால் தயை கிடைக்க வேண்டும் அவனோ சர்வ வல்லவருக்கு பயப்படாதே போகிறான் என் சகோதரர் காட்டாறு போல மோசம் பண்ணுகிறார்கள் ஆறுகளின் வெள்ளத்தைப் போல நடந்து போகிறார்கள் அவைகள் குளிர்கால பனிக்கட்டியினாலும் அதில் விழுந்திருக்கிற உறைந்த மழையினாலும் கலங்களாகி உஷ்ணம் கண்டவுடனே உருகி வற்றி அனல் பட்டவுடனே தங்கள் ஸ்தலத்தில் உருவழிந்து போகின்றன அவைகளுடைய வழிகளின் போக்குகள் இங்கும் அங்கும் பிரியும் அவைகள் விருதாவிலே பரவி ஒன்றும் இல்லாமற் போகும் தேமாவின் பயணக்காரர் தேடி சேவாவின் பயணக்கூட்டங்கள் அவைகள் மேல் நம்பிக்கை வைத்து தாங்கள் இப்படி நம்பினதினாலே வெட்கப்படுகிறார்கள் அவ்விட மட்டும் வந்து கலங்கிப் போகிறார்கள் அப்படியே நீங்களும் இப்பொழுது ஒன்றுக்கும் உதவாமற் போனீர்கள் என் ஆபத்தைக் கண்டு பயப்படுகிறீர்கள் எனக்கு ஏதாகிலும் கொண்டு வாருங்கள் என்றும் உங்கள் ஆஸ்தியிலிருந்து எனக்கு யாதொரு வெகுமானம் கொடுங்கள் என்றும் அல்லது சத்ருவின் கைக்கு என்னை தப்புவியுங்கள் வல்லடிக்காரரின் கைக்கு என்னை நீங்களாக்கி மீட்டு விடுங்கள் என்றும் நான் சொன்னதுண்டோ எனக்கு உபதேசம் பண்ணுங்கள் நான் இருப்பேன் நான் எதிலே தவறினேனோ அதை எனக்கு தெரியப்படுத்துங்கள் செம்மையான வார்த்தைகளில் எவ்வளவு வல்லமை உண்டு உங்கள் கடிந்து கொள்ளுதலினால் காரியம் என்ன கடிந்து கொள்ள நீங்கள் வார்த்தைகளை யோசித்து நம்பிக்கையற்றவனுடைய வார்த்தைகளை காற்றிலே விட்டுவிடுகிறீர்களோ இப்படிச் செய்து மேல் நீங்கள் விழுந்து உங்கள் சிணையதனுக்கு படுகொழியை வெட்டுகிறீர்கள் இப்போதும் உங்களுக்கு சித்தமானால் என்னை நோக்கி பாருங்கள் அப்பொழுது நான் பொய் சொல்லுகிறேனோ என்று உங்களுக்கு பிரத்யட்சமாய் விளங்கும் நீங்கள் திரும்புங்கள் அக்கிரமம் காணப்படாதிருக்கும் திரும்புங்கள் என் நீதி அதிலே விளங்கும் என் நாவிலே அக்கிரமம் உண்டோ என் வாய் ஆகாதவைகளை பகுத்தறியாதோ அதிகாரம் ஏழு பூமியிலே போராட மனுஷனுக்கு குறிக்கப்பட்ட காலம் உண்டல்லவோ அவன் நாட்கள் ஒரு கூலிக்காரன் நாட்களைப் போல் இருக்கிறதல்லவோ ஒரு வேலையால் நிழலை வாஞ்சித்து ஒரு கூலிக்காரன் தன் கூலியை வர பார்த்திருக்கிறது போல மாயையான மாதங்கள் என்னுடைய சுதந்திரமாகி சஞ்சலமான ராத்திரிகள் எனக்கு குறிக்கப்பட்டது நான் படுத்துக் போது எப்பொழுது இழந்திருப்பேன் இராக்காலம் எப்பொழுது முடியும் என்று சொல்லி கிழக்கு விளக்கு மட்டும் அரண்டு புரளுகிறதுனால் எனக்கு போதுமென்று போகிறது என் மாம்சம் பூச்சிகளினாலும் அடைபற்றின புழுதியினாலும் மூடப்பட்டிருக்கிறது என் தோல் வெடித்து அறுவறுப்பாயிற்று என் நாட்கள் நெய்கிறவன் எரிகிற நாடாவிலும் தீவிரமாய் ஓடுகிறது அவைகள் நம்பிக்கை இல்லாமல் முடிந்து போகும் என் பிராணன் போல் இருக்கிறதென்றும் என் கண்கள் இனி நன்மையைக் காணப் போகிறதில்லை என்றும் நினைத்திரலும் இப்போது என்னைக் காண்கிறவர்களின் கண்கள் இனி என்னை காண்பதில்லை உம்முடைய கண்கள் என்மேல் நோக்கமாயிருக்கிறது நானோ இல்லாமற் போகிறேன் மேகம் பறந்து போகிறது போல பாதாளத்தில் இறங்குகிறவன் இனி ஏறி வரான் இனி தன் வீட்டுக்குத் திரும்பான் அவன் ஸ்தலம் இனி அவனை அறியாது ஆகையால் நான் என் வாயை அடக்காமல் என் ஆவியின் வேதனையினால் பேசி என் ஆத்திமத்தின் கசப்பினால் அங்கலாய்ப்பேன் தேவரீர் என்மேல் காவல் வைக்கிறதற்கு நான் சமித்திரமோ நான் ஒரு திமிங்கலமோ என் கட்டில் எனக்கு ஆறுதல் கொடுக்கும் என்றும் என் படுக்கை என் தவிப்பை ஆற்றும் என்றும் நான் சொல்வேனாகில் நீர் சொப்பனங்களால் என்னை பண்ணி தரிசனங்களால் எனக்கு திகில் உண்டாக்குகிறீர் அதனால் என் ஆத்மா நெருக்குண்டு சாகிறதையும் என் எலும்புகளோடு உயிரோடு இருக்கிறதைப் பார்க்கிறோம் மரணத்தையும் விரும்புகிறது இப்படி இருக்கிறதை ஆரோசிக்கிறேன் என்னாலும் உயிரோடு இருக்க விரும்பேன் என்னை விட்டுவிடும் என் நாட்கள் மாயைதானே மனுஷனை நீர் ஒரு பொருட்டாக எண்ணுகிறதற்கும் அவன் மேல் சிந்தை வைக்கிறதற்கும் காலைதோறும் அவனை விசாரிக்கிறதற்கும் நிமிஷந்தோறும் அவனை சோதிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் நான் என் உமிழ்நீரை விழுங்காதபடி எத்தனை காலம் என்னை நிகழாமலும் என்னை விடாமலும் இருப்பீர் மண்ணுயிரை காப்பவரே பாவம் செய்தேனானால் உமக்கு நான் செய்ய வேண்டியது என்ன நான் எனக்குத்தானே பாரமாயிருக்கும்படிக்கு நீர் என்னை உமக்கு இலக்காக வைத்தது என்ன என் மீறுதலை நீர் மன்னியாமலும் என் அக்கிரமத்தை நீக்காமலும் இருக்கிறது என்ன இப்பொழுதே மண்ணில் படுத்துக்கொள்ளுவேன் விடியற் காலத்திலே என்னைத் தேடுவீரானால் நான் இரேன் என்றான் அதிகாரம் எட்டு அப்பொழுது சூகியனான பில்தாத் பிரதியுத்தரமாக நீர் எந்த மட்டும் இப்படிப்பட்டவர்களை பேசுவீர் எதுவரைக்கும் உம்முடைய வாயின் வார்த்தைகள் பலமான காற்றைப் போல் இருக்கும் தேவன் நியாயத்தை புரட்டுவாரோ சர்வ வல்லவர் நீதியை புரட்டுவாரோ உம்முடைய பிள்ளைகள் அவருக்கு விரோதமாய் பாவம் செய்திருந்தாலும் அவர்களுடைய பாதகத்தின் ஆக்கினைக்கு அவர்களை அவர் ஒப்புக் கொடுத்திருந்தாலும் நீர் தேவனை ஏற்கனவே தேடி சர்வ வல்லவரை நோக்கி விண்ணப்பம் செய்து சுத்தமும் செம்மையுமாய் இருந்தீரானால் அப்பொழுது அவர் உமக்காக வெளித்து நீதியுள்ள உம்முடைய வாசஸ்தலத்தை சாங்கோபாங்கமாக்குவார் உம்முடைய துவக்கம் அற்பமாயிருந்தாலும் உம்முடைய முடிவு இருக்கும் ஆகையால் நீர் முந்தின தலைமுறையாரிடத்தில் விசாரித்து அவர்கள் முன்னோர்களின் செய்தியை ஆராய்ந்து பாரும் நாம் நேற்று உண்டானவர்கள் ஒன்றும் அறியோம் பூமியின் மேல் நம்முடைய நாட்கள் போல் இருக்கிறது அவர்கள் உமக்கு உபதேசித்து உமக்கு தெரிவித்து தங்கள் இருதயத்தில் இருக்கும் நியாயங்களை வெளிப்படுத்துவார்கள் அல்லவோ சேரில்லாமல் நானுல் ஓங்கி வளருமோ தண்ணீர் இல்லாமல் கோரைப்புல் முளைக்குமோ அது இன்னும் பச்சையாயிருக்கும் போதே அறுக்கப்படாதிருந்தும் மற்ற எந்த பார்க்கிலும் சீக்கிரமாய் வாடிப்போம் அல்லவோ தேவனை மறைக்கிற எல்லாருடைய வழிகளும் அப்படியே இருக்கும் மாயக்காரரின் நம்பிக்கை அழிந்து போம் அவனுடைய வீண் எண்ணம் அற்றுப்போய் அவனுடைய நம்பிக்கை வீடு போல் இருக்கும் ஒருவன் அதன் வீட்டின் மேல் சாய்ந்தால் அது நிலைக்க மாட்டாது அதை பிடித்தால் அது நிற்காது வெயில் எரிக்காததற்கு முன்னே அவன் பச்சை செடி அதன் கொடிகள் அவன் தோட்டத்தின் மேலே படரும் அதன் வேர்கள் கற்குவியலில் சிக்கி கற்பாறையை நாடும் அது அதனிடத்தில் இராதபடிக்கு நிர்மூலமான பின் அது இருந்த இடம் உன்னை நான் கண்டதில்லை என்று மறுதளிக்கும் இதோ அவன் வழியின் மகிழ்ச்சி இப்படியே போகிறது ஆனாலும் வேறே பேர் மண்ணிலிருந்து முளைப்பார்கள் இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதுமில்லை வர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை இனி அவர் உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம்முடைய உதடுகளை கம்பீரத்தினாலும் நிரப்புவார் உம்மை பகைக்கிறவர்கள் வெட்கத்தால் மூடப்படுவார்கள் துன்மற்களுடைய கூடாரம் அழிந்து போகும் என்றான்